திருக்குறள் அதிகாரம் 86 இகல்.
இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். பகல் கருதி பற்றா செய்யினும் இகல் கருதி இன்னா செய்யாமை தலை செய்யாமை தலை. இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். இகலென்னும் எவ்வ நோய் நீக்கின் தவலில்லா தாவில் விளக்கந்தரும். இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென்னும் துன்பத்துள் துன்பங் கெடின் துன்பங் கெடின். இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கு நோய். இகலெதிர் சாய்ந்தொழுக வல்லாரை யாரே மிகலூக்கும் தன்மையவர். இகலின் மிகலினிதென்பவன் வாழ்க்கை தவழும் கெடலும் நனித்து கெடலும் நனித்து. இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கு நோய். மிகல் மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல் மேவல் இன்னாறிவினவர். இகலீர்க்கெதிர் சாய்தல் ஆக்கம் அதனை மிகலூக்கின் ஊக்குமாங் கேடு ஊக்குமாங் கேடு. இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கு நோய். இகல் காணான் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல் காணும் கேடுதரற்கே. இகலானாம் இன்னாத எல்லா நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கே என்னும் செருக்கே. இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய்.
குறளும் பொருளும். குறள் 851. இகலென்ப எல்லா உயிர்க்கும் பகலென்னும் பண்பின்மை பாரிக்கும் நோய். மன மாறுபாடு காரணமாக ஏற்படுகிற பகையுணர்வு மக்களை ஒன்று சேர்ந்து வாழ முடியாமல் செய்கிற தீய பண்பாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 852. பகல் கருதி பற்றா செய்யினும் இகல் கருதி இன்னா செய்யாமை தலை. வேற்றுமை கருதி வெறுப்பான செயல்களில் ஒருவன் ஈடுபடுகிறான் என்றாலும் அவனோடு கொண்டுள்ள மாறுபாடு காரணமாக அவனுக்கு துன்பம் தரும் எதனையும் செய்யாதிருப்பதே சிறந்த பண்பாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 853. இகலென்னும் எவ்வ நோய் நீக்கின் தவலில்லா தாவில் விளக்கம் தரும். மன மாறுபாடு என்ற நோயை யார் தங்கள் மனத்தை விட்டு அகற்றி விடுகிறார்களோ அவர்களுக்கு மாசற்ற நீடித்த புகழ் உண்டாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 854. இன்பத்துள் இன்பம் பயக்கும் இகலென்னும் துன்பத்துள் துன்பங் கெடின். துன்பத்திலேயே பெருந்துன்பம் பகையுணர்வுதான். அந்த உணர்வை ஒருவன் அகற்றி விடுவானேயானால் அது இன்பத்திலேயே பெரும் இன்பமாகும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 855. இகலெதிர் சாய்ந்தொழுக வல்லாரை யாரே மிகலூக்கும் தன்மையவர். மனத்தில் மாறுபாடான எண்ணம் உருவானால் அதற்கு இடம் தராமல் நடக்கக்கூடிய ஆற்றல் உடையவர்களை வெல்லக்கூடியவர்கள் யாரும் இல்லை. இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 856. இகலின் மிகலினிதென்பவன் வாழ்க்கை தவலும் கெடலும் நனித்து. மாறுபாடு கொண்டு எதிர்ப்பதால் வெற்றி பெறுவது எளிது என எண்ணி செயல்படுபவரின் வாழ்க்கை விரைவில் தடம் புரண்டு கெட்டொழியும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 857. மிகழ் மேவல் மெய்ப்பொருள் காணார் இகல் மேவல் இன்னாறிவினவர்.
பகை உணர்வு கொள்ளும் தீய அறிவுடையவர்கள் வெற்றிக்கு வழிகாட்டும் உண்மை பொருளை அறிய மாட்டார்கள். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 858.
இகலிற்கெதிர் சாய்தல் ஆக்கம் அதனை மிகலூக்கின் ஊக்குமாங் கேடு.
மனத்தில் தோன்றும் மாறுபாட்டை எதிர்கொண்டு நீக்கிக் கொண்டால் நன்மையும், அதற்கு மாறாக அதனை மிகுதியாக ஊக்கப்படுத்தி வளர்த்து கொண்டால் தீமையும் விளையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 859.
இகல் காணான் ஆக்கம் வருங்கால் அதனை மிகல் காணும் கேடுதரற்கே.
ஒருவன் தனக்கு நன்மை வரும்போது மாறுபாட்டை நினைக்காமலே இருப்பான். ஆனால் தனக்குத்தானே கேடு தேடிக்கொள்வதென்றால் அந்த மாறுபாட்டை பெரிதுபடுத்திக் கொள்வான். இதுதான் இக்குறளுக்கு பொருள். குறள் 860.
இகலானாம் இன்னாத எல்லா நகலானாம் நன்னயம் என்னும் செருக்கே.
மன மாறுபாடு கொண்டு பகை உணர்வை காட்டுவோரை துன்பங்கள் தொடரும். நட்புணர்வோடு செயல்படுவோர்க்கே பெரும் மகிழ்ச்சி எனும் நற்பயன் விளையும். இதுதான் இக்குறளுக்கு பொருள். அன்பு குழந்தைகளே, ஒவ்வொரு குறளையும் நன்கு படித்து பாடி பழகி பொருளறிந்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.